தேர்தலில் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொள்ள முடியாது என பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவிற்கு குஷ்பு கடிதம் மூலம் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் தகவல்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா, என்ன காரணத்திற்காக குஷ்பு இந்த முடிவை எடுத்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். பாஜக நிர்வாகியும் மற்றும் அது தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருமான குஷ்பு தற்போது பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு ஒரு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். இதில் என்ன கூறியிருந்தால் என்றால், தனக்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் ஒரு விபத்து நேர்ந்தது. அதில் வந்து டெயில் போன் பிராக்சர் நேர்ந்திருக்கிறது. இதற்கு சிகிச்சை கடந்த ஐந்து வருடங்களாக இதுக்கு நான் சிகிச்சை எடுத்து வருவதாகவும், மேலும் மருத்துவர்கள் நான் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என அறிவுறுத்தியிருந்தார்கள். அதையும் மீறி பாஜக கட்சி மீது நான் வைத்திருக்கும் பற்றும் காரணமாக நான் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தேன். இருந்தாலும் என் உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததாகவும் மருத்துவர்கள் மேலும் இதற்கு தீவிர சிகிச்சை எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதனால் நான் தற்போது பிரச்சாரத்தை இதற்கு மேல் நான் மேற்கொள்ள முடியாது என்று கனத்த இதயத்துடன் இந்த கடிதத்தை வந்து அனுப்புவதாக குஷ்பு வந்து தெரிவித்திருக்கிறார். இந்த ஏனென்றால் மேலும் வந்து மருத்துவர்கள் அதாவது நீண்ட தூர பயணமும் உட்கார்ந்து செல்வதோ தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ளக்கூடாது என மருத்துவர்கள் தெரிவித்த காரணத்தினால் நான் இதற்கு மேல் பிரச்சாரத்தை மேற்கொள்ள முடியாது, இந்த நாடாளுமன்றத்தில் என்னோடது பிரச்சாரம் இருக்காது என அவர் கனத்த இதயத்துடன் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். ஆனால் நான் சமூக வலைதளங்களில் எனது பிரச்சாரத்தை பாஜகவுக்காக மேற்கொள்வேன் என குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி பிரதமராக அவர் பதவியேற்கிறதை நான் காண வேண்டும் என்றும் அவர் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். சீக்கிரமாக உடல்நிலை சரியாகி மீண்டு வருவேன் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.